சிறப்பு பூஜை. காவிரி பாதுகாப்பு குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தி வரும் ரத யாத்திரை மயிலாடுதுறை மாவட்டத்திற்கு வந்தடைந்தது. காவிரி படித்துறையில் சிறப்பு பூஜை செய்து வழிபாடு மேற்கொள்ளப்பட்டது. அகில பாரதிய சன்னியாசிகள் சங்கம் அன்னை காவிரி நதிநீர் பாதுகாப்பு அறக்கட்டளை சார்பில் பதினான்காவது ஆண்டாக ரத யாத்திரை நடைபெற்று வருகிறது. கடந்த அக்டோபர் இருபதாம் தேதி கர்நாடக மாநிலம் தலைக்காவிரியில் தொடங்கிய இந்த யாத்திரை காவிரி நதி செல்லும் பாதை வழியாகச் சென்று நவம்பர் பதிமூன்றாம் தேதி மயிலாடுதுறையில் காவிரி நீர் கடலில் கடக்கும் பகுதியான பூம்புகாரில் நிறைவடைகிறது. காவிரியை தூய்மையாக வைத்துக் கொள்ள வேண்டியதன் அவசியத்தை பொதுமக்கள் இடையே விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் இந்த யாத்திரை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இந்த நிலையில் மயிலாடுதுறை புகழ்பெற்ற காவிரி துலாக்கட்டத்திற்கு வருகை தந்த ரத யாத்திரைக்கு சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து அகில பாரதிய துறவியர்கள் சங்க செயலாளர் ராமானந்தா சுவாமிகள் தலைமையில் காவிரி படித்துறையில் காவிரி அன்னைக்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டது. தொடர்ந்து மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்ட நிலையில் பக்தர்கள் காவிரி நதியில் விளக்கேற்றி வழிபாடு மேற்கொண்டனர்.